நேற்று மகா கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஒரு ப்ரொசீஜரெல்லாம் லாங் வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதில் முக்கால்வாசி ரிப்பீட்டடாக வந்த கமெண்ட் வந்து பீரியட்ஸ் டைமில் கந்த சஷ்டி விரதம் வந்தால் எப்படி இருக்கிறது, எனக்கு அந்த டைம் பீரியட்ஸ் டேட் வருது அப்படின்னு. முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பீரியட்ஸ் டைமில் நம்ம ரொம்ப வீக்காக இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. இல்லை நான் இருந்து தான் ஆவேன், நான் கண்டிப்பாக இந்த வருஷம் சஷ்டி வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை பண்ணாமல் வீட்டில் யாரையாவது விளக்கேற்றி சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்க சொல்லிட்டு நீங்கள் வெளியே ஹாலில் உட்காந்துட்டே சஷ்டி படிக்கலாம். விரதம் இருக்கிறத நீங்கள் வந்து இருந்துக்கலாம். அதே மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கேட்குறீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நாம் சாப்பிடாம இருக்கலாமா? நாம் பட்னியாக இருந்தால் பாப்பாக்கு எப்படி வந்து உணவு போகும்? அதனால் தயவு செஞ்சு அந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக சாமி கும்பிடுங்க, அதுவே போதும். கந்த பெருமான் நம்ம கூடவே இருந்து நமக்கு அருள் புரிவார். ஸோ பீரியட்ஸ் பற்றி ப்ரெக்னென்சி பற்றிலாம் கவலைப்பட வேணாம். பாய்.